Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை விட பெரிய ஜோதிடர்கள்லாம் தஞ்சாவூரில் இருக்கிறாங்க, அவங்கள தான் கேட்கணும். அவங்க யார்? பெரிய பழுவேட்டரையர் ஒருத்தர், சின்ன பழுவேட்டரையர் ஒருத்தர். சக்கரவர்த்தியோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, சொல்கிறதுக்கு என்ன? அதையெல்லாம் நம்பாத, வெளியிலையும் சொல்லாத. அடுத்த பட்டம் உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? அந்த மட்டும் பிழைச்சோம் அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். உண்மைதான் தம்பி, பட்டத்துக்கு பாத்தியதை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம். ஜோசியரே, தற்சமயம் காஞ்சியில இருக்கிறாரே இளவரசர் ஆதித்த கரிகாலர், அவருடைய யோகம் எப்படி இருக்குது? ஜாதகம் கைவசம் இல்லை தம்பி, பார்த்து தான் சொல்லணும். மதுராந்தகரோட யோகம் எப்படி? அவருடைய விசித்திரமான ஜாதகம் பெண்களோட ஜாதகத்தை ஒத்தது. எப்பவுமே பிறரோட ஆதிக்கத்துக்கு அது உட்பட்டிருக்குது. இப்ப கூட சோழ நாட்டுல பெண்ணரசு நடைபெறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அல்லி ராஜ்யத்தை விட மோசம்னு சொல்றாங்களே, எங்க அப்படி சொல்றாங்க? கொள்ளிடத்துக்கு வடக்கே சொல்றாங்க. பெரிய பழுவேட்டரையர் புதுசா மனம் புரிந்து கொண்ட அந்த ராணியினுடைய ஆதிக்கத்தை பத்தி சொல்றாங்க போல இருக்கு. நான் கேள்விப்பட்டது வேற. என்ன கேள்விப்பட்ட? சக்கரவர்த்தியுடைய திருக்குமாரி குந்தவை பிராட்டி தான் இந்த மாதிரி பெண்ணரசு செலுத்துறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. Okay, bye.